Jambavan Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பக்தி சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, அருள்மிகு ஸ்ரீ ஆதி பவானி பெரிய பாளையத்தம்மனுடைய சக்தி பீடம் சக்தி உபாசகர் அன்பு அம்மா நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசுவோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்மா.
அம்மா, இந்த கோவில்ல வந்துட்டு 62வது ஆண்டு ஆடி திருவிழா ரொம்ப விமர்சையா கொண்டாட போறதா கேள்விப்பட்டோம். என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள்லாம் பண்ணிருக்கீங்கம்மா?
இந்த மேலுமே நம்ம ஒரு 9 வகையாக மேலே வச்சிருக்கிறோம்.
ம்
அம்மாவுக்கு திருவிழா பண்ணணும், பூஜை பண்ணி இது பண்ணணும். அம்மா தேர் புறப்படம், வீதி உலா வருவா அம்மா. எல்லா மக்களுங்க பெங்களூர், பம்பாய், பூனா, ஆமாம், எல்லாம் வந்து திருநங்கை இங்கே வருவாங்க.
ம் பம்பாயில இருந்தெல்லாம் வராங்களா?
வந்து என்னென்ன அம்மாவுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு போவாங்க.
ம்.
அவங்கவுங்க வேண்டுதலை அவங்கவுங்க செலுத்திட்டு போவாங்க.
என்னென்ன மாதிரியான வேண்டுதல்கள்லாம் இங்க நிறைவேற்றுவாங்க?
குழந்தை இல்லாதவங்களுக்கு, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, இந்த கல்யாணம் ஆகிட்டு ஒரு பிரச்சனை ஒன்று வருது அவங்க குடும்பத்துக்குள்ளேயே, அந்த பிரச்சனை அது தீர்க்கிறதுக்கு, பால் குடம் எடுக்கிறவங்க வந்து அவங்க குடும்பத்தில் என்ன வேதனையோ, குழந்தை படிப்பு அறிவு இல்லை, படிக்கலை, படிப்பு ஏற மாட்டேங்குது, இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து ஊற்றுவாங்க.
ஆ ஆ ம்.
அதெல்லாம் வேண்டுதலெல்லாம் சரியாயிடுச்சுன்னா அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அம்மாவுக்கு வந்து புடவெல்லாம் சாத்தி என்ன செய்யணுமோ அது வந்து செய்வோம்.
கண்டிப்பா. இது வந்து ஆடி மாசம்னாலே அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாள், ரொம்ப விசேஷமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதுலயும் இது வந்து 62வது வருஷம் வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ பக்தர்கள் கிட்ட எந்த அளவுக்கு உங்களுக்கு வரவேற்பு இருக்கு? பக்தர்கள் என்ன சொல்றாங்க?
பக்தருங்க சொல்கிறாங்க, அம்மாவுக்கு நீங்கள் இவ்வளோ பூஜை பண்ணுறீங்களே, எங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்குது, நடக்காத இல்லை, எல்லாம் நல்லதே நடக்குது, எல்லாரும் அதுக்கு தான் நாங்கள் வந்து போயின்னு இருக்கிறோம்.
ம்.
நாங்கள் நீங்களும் அந்த பூஜை பண்ணுறப்போ எங்களையும் நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள், கூப்பிடுங்க, ஃபோன் பண்ணியே கூப்பிடுங்க, நாங்களும் வந்து அந்த பூஜைக்கு கலந்துக்கிறோம்னு சொல்லி கேட்குறோம்.
சரி.
வேறு வேறு ஆளுங்கெல்லாம் வந்து அது ஃபோன் பண்ணி இவங்க போய் அவங்கக்கிட்ட சொல்லி அவங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
செவி வழி செய்தி மூலமாகவே அம்மன் வந்து பிரபலமா இருக்கு.
ஆமாம்
கண்டிப்பா. எனக்கு ஒரு விஷயம் தெரியணுமா, பெரிய பாளையத்தம்மன் இவ்வளவு ரொம்ப விசேஷமானவங்க, சக்தி வாய்ந்தவங்க அப்படின்னு.
ஆமாம்.
இங்க வீட்டு இருக்கக்கூடிய இந்த ஆதிபவானி பெரிய பாளையத்தம்மனுடைய சிறப்புகள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
அம்மா எதுனா எது ஒன்றாலும் அம்மா எது ஒன்றாலும் இது இது செய்யணும்னா அதை செஞ்சு முடிச்சிருவா. இது செய்யணும்ப்பா, அது செய்யணும்ப்பா, இது பண்ணணும்ப்பான்னு அம்மா நான் இல்லைன்னா கூட அந்த அம்மா வந்து இங்கே இருக்கிற மாதிரியே இருப்பாங்க.
ம்.
அது நான் இல்லாத இடத்துல நேரத்தில் நான் பெங்களூர் போயிட்டு இருந்தால் கூட வேற ஆள் இந்த பூஜை பண்ணுறதுக்கு ஐயர் வந்துருக்கணும், அம்மா நீங்கள் வந்துட்டீங்கம்மான்னு சொல்லுவாங்க. நான் வரலையேப்பா, நான் ஊரில் தாங்கிறேன். இல்லைம்மா நீங்கள் நின்று இருந்தீங்க, பின்னாடி இருந்தீங்கம்மா, நீங்கள் சூளை வச்சு நின்றீங்கம்மா. நான் இல்லையேப்பா, இன்னும் வரவே இல்லைன்னு சொல்லுவேன். அப்போ அந்த அம்மா வந்து இருப்பாங்க. இது உள்ள உலாவி வருவாங்க அம்மா கொஞ்சம்.
உலாவி வருவாங்க. இப்ப என்ன அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து குழந்தை திருமணம், குழந்தை இல்லாதது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு. திருமண பாக்கியம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு கிடைக்க மாட்டேங்குது. இங்க வந்து வேண்டிட்டு ஆ.
திருமணம் ஆகாதவங்க ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு முதுகுல ஒரு மச்சம் இருக்கும். பல பேருக்கு தெரியாது, சில பேருக்கும் பல பேருக்கு தெரியாது.
ம்.
அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆகலை, நம்ம பொண்ணு பார்த்தா கூட எல்லாம் தடங்களாக ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த தடங்களுக்கு அது பின்னாடி ஒரு முதுகுல ஒரு மச்சம் இருக்கும், இல்லை அவங்க தொடையில ஒரு மச்சம் இருக்கும். அதுக்கு ஒரு நாகதோஷம் மாரி இருக்கணும். அந்த நாகதோஷம் கழிக்கிறதா இருந்தால் நம்ம வாழைக்கன்று வச்சு அதுக்கு என்ன அவங்க கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவாங்களோ அதேமாரி பண்ணி அதுக்கு சாங்கியம் பண்ணிட்டு கடலில் பீச்சையை போய் குளிச்சுட்டு அந்த துணியெல்லாம் எடுத்து போட்டுட்டோமா அவங்க வேற எதுவும் நம்ம பண்ணிட்டு ஒரு 7 கன்னிமாருங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் பிக்கிட்டோ அந்த மாங்கல்யம் வச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். அது கொடுத்தா அந்த நிவர்த்தின ஆயிடும்.
ஏன்னா முதுகுல மச்சம் தான் அதிர்ஷ்டம்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
முதுகுல மச்சம் தான் அதிர்ஷ்டம் இல்லை, ஒரு நாகதோஷம் அது.
அப்படிங்களா?
ஆமாம், அந்த பிறப்புல நாகதோஷம், அந்த நாகம் வந்து அந்த நேரத்துல ஒரு பௌர்ணமியா இருக்கும், வேற எதனா இருந்தா கூட அந்த நேரத்துல பிறந்துட்டா, குழந்தை பிறந்துட்டா அது ஒரு மச்சம் ஒண்ணு வந்துடும்.
சரி, ஓகே. ம். ம்.
அந்த மச்சம் அந்த நாகதோஷத்துக்கு அதை கழிச்சிட்டோமா எல்லாமே கூடி வரும்.
ஓகே. ஆ. இதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு என்ன பரிகாரம் பண்றீங்க?
குழந்தை இல்லாதவங்களுக்கு நம்ம மார்கழி மாதம் வந்துச்சுன்னா மார்கழி மாசத்துல வந்து பூஜை பண்ணுவோம். பூஜை பண்ணி அம்மாவுக்கு பூஜை பண்ண சொல்ல அவங்கள வர வச்சு மார்கழி மாசத்துல என்னென்ன பண்ணணுமோ அவங்களுக்கு என்ன செய்யணுமோ முழுக்கு கொடுப்போம். தண்ணி ஊற்றி முழுக்கு முழுக்கு அது பேர், அது தண்ணி ஊற்றி அவங்களுக்கு கொடுத்து அம்மா கிட்ட பழம் வச்சு அதை கொடுப்போம்.
ஓகே. ம். சரி.
கொடுத்த உடனே அவங்க தூரமாக இருந்து அவங்களுக்கு அது நின்ன உடனே அவங்க வீட்டுக்காரவங்களும் அது இருந்துட்டாங்கன்னா அந்த பழத்தை கொடுத்த உடனே அது
ஓகே. கண்டிப்பா. நிறைய அற்புதங்கள்லாம் நடந்திருக்கும் போலயே இந்த கோயில்ல.
நிறைய அற்புதம் நடந்துச்சுமா. நிறையம்மா யார் மக்களுங்களுக்கு தெரிஞ்சு எல்லா மக்களும் தெரிஞ்சு வராங்க.
ம். ம்.
திருநங்கைங்களும் வராங்க. திருநங்கைங்களுக்கு நிறைய அற்புதம் நடந்துக்குது.
ம். ம்.
எல்லாமே வந்து அந்த அம்மாவுக்கு என்ன பூஜையோ இந்த ஆடி மாதம் 6வது வாரம் என்ன திருவிழா பண்ணமோ அதை வந்து பண்ண
கண்டிப்பா. அதே மாதிரி 22ஆம் தேதி பால் குடம் எடுக்க போறதா கேள்விப்பட்டோம். ஸோ பால் குடம் வந்து என்னென்ன மாதிரி ரொம்ப விசேஷமா சிறப்பா? ஆமா, இங்க எத்தனை பேர் வந்து எடுக்க போறாங்க?
வித்தியாசமாக இருக்குமா சிறப்பாக.
எந்த மாதிரி பெண்கள்லாம் எடுக்க?
111 பேர் வந்து எடுப்பாங்கம்மா.
111 பேர்.
11 பேர் வந்து பால் குடம் லேடிஸ் தான் எடுப்பாங்க.
ம்.
திருநங்கை தனியாக பால் குடம் எடுப்பாங்க.
ஓ, திருநங்கைகளுக்கு தனியா பால் குடங்களா?
ஒன்றா தான் இருப்பாங்க, பக்க பக்கம் அவங்க பால் குடம் இருப்பாங்க.
ம்.
கூட 2 குதிரை வரும். குதிரையில கூட அம்மா பால் குடம் எடுத்துட்டு வந்து அதை அபிஷேகம் பண்ணுவாங்க. அன்னைக்கு பண்ணிட்டு அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணிட்டு அப்போது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயந்தரமாக தேர் வீதி உலா அம்மா வருவா.
ம். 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 இந்த கோவில்ல திருநங்கைகள் அதிகமா வராங்க இல்லையா? என்ன காரணம்மா?
திருநங்கைங்க அவங்கவுங்க கஷ்டம், இந்த வீட்டு பிரச்சனை உங்களுக்கு தான் தெரியுமா? திருநங்கை பற்றி எல்லாம் தெரியுமா? அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன கஷ்டம், அவங்க மன கஷ்டம், இந்த இது போகிறது, கடைக்கு போகிறது, இங்கே போகிறதுக்கு, அதெல்லாம் கஷ்டத்தில் வந்து வேண்டிக்குவாங்க.
ம்.
போனோம், போன உடனே இது இப்படி ஆகணும், நல்லது ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்குவாங்க. அது ஆயிடுச்சுன்னா வந்து அவங்க சேர்ந்துருவாங்க.
கண்டிப்பா. 23ஆம் தேதி நிறைய அன்னதானம் நடக்க போறதாக சொன்னாங்க.
ஆமாம்.
ஆமாம்,
ஸோ அந்த அன்னதானம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அன்னதானம் வந்து நாங்கள் எப்பவுமே போடுறதுமா, 5 நாளாக அன்னதானம் போடுவோம்.
ம்.
வெள்ளிக்கிழமையும் போடுவோம், சனிக்கிழமையும் போடுவோம், ஞாயிற்றுக்கிழமையும் போடுவோம், திங்கக்கிழமையும் போடுவோம், செவ்வாய்க்கிழமையும் நம்ம விடாத்தி பண்ணுறப்போ எல்லாருக்கும் அந்த பிரசாதம் எல்லாத்தையும் கொடுப்போம். யார் யார் எந்தெந்த மக்கள் வந்தாங்களோ அந்த மக்களுக்கு, வராத மக்களுங்களுக்கும் வீடு ஏறி போய் கொடுத்து பூஜைக்கு வாங்க, பூஜை பண்ணுங்க, வீட்டில் பூஜை பண்ணுங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், செழிப்பாக வரும், பிரச்சனை வராது, உங்கள் தடங்கள்லாம் நீங்கும், நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி அதை சொல்லிட்டு வரோம்.
ம். எந்தெந்த பகுதிகள்லாம் வந்து மக்கள் இங்க வராங்க, பக்தர்கள் இங்க வராங்க? குறிப்பாக திருநங்கைகளாகட்டும், பொதுமக்களாகட்டும், எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் இங்க அதிகமா வராங்கம்மா?
நம்ம ஊர் எந்தெந்த இடத்துல, சென்னை எந்தெந்த இடத்துல இருக்கிறதாம்மா, சென்னை இருக்குது இல்லாமா, சென்னை ஃபுல்லாகவே தாம்மா வருவாங்க.
ம்.
அப்படியே பம்பாயிலேருந்து வராங்க, பெங்களூர்லேருந்து வராங்க, சேலம், மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், ஈரோடு எல்லா இடத்துலேருந்து வருவாங்கம்மா.
ம்.
அவங்க என்னென்ன வேண்டுதலை செய்கிறாங்களோ அந்தந்த வேண்டுதலை அவங்க செய்வாங்க.
கண்டிப்பா. ம்.
முளைப்பாரி வைப்பாங்க, அது கும்மி தட்டுவாங்க. அது ஒரு 40 நாள் வச்சு கும்மி தட்டி அதுக்கு என்ன பூஜை பண்ணமோ பண்ணி தேர் வீதி விழா கூட வந்துடும்.
கண்டிப்பா. தீமிதி திருவிழா நடக்குமா இங்க?
தீமிதி ஒண்டி இல்லைம்மா, தீமிதி ஒண்டி
தீ மிதிக்கிறது இல்ல. கண்டிப்பா. ஸோ இந்த பெரிய மேடை வந்து பாத்தீங்கன்னா இந்த திருவிழா அப்போ ரொம்ப ரொம்ப விமர்சையா இருக்கும்.
ரொம்ப, ஆமா, ரொம்ப விசேஷமா இருக்கம்மா.
ஆமா.
எல்லாம் ரொம்ப மிக பெரு திருவிழா இந்த அம்மாக்கு நடக்கும்.
ம். கண்டிப்பா. நீங்க நிறைய பேருக்கு குறி எல்லாம் சொல்லியிருப்பீங்க. நீங்க குறி சொல்லி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கும்ல.
நல்லதே நடந்துச்சுமா.
ஆமா.
கேன்சர் இருக்கிறவங்க, கை கால் வராத போயிட்டு எல்லாரும் வருவாங்கம்மா. அவங்க வீட்டில் பிரச்சனை, ஒரு மாதிரி தலை வலிச்சினே இருக்கும், சரியில்லை, இந்த லவ் பண்ணி இந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பிரச்சனை, எல்லாரும் இந்த குறி சொல்லி என்ன பண்ணமோ அதை.
ம். பொதுவாகவே இந்த தோஷம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு மனுஷனோட வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தும்.
ஆமாம்மா,
இப்ப நாகதோஷத்துக்கு ஒரு பரிகாரம் எல்லாம் சொன்னீங்க. என்னென்ன தோஷங்கள் இருக்கு?
நிறைய தோசை இருக்குதும்மா. பல்லி கடுமையான தோசை இந்த பல்லி இது இருக்கும்.
கடுமையான தோஷம்னா எதுமா? பள்ளி தோஷம்னா என்னதுமா?
பல்லி தோசைன்னா அது இப்போ நம்ம ஒரு துணி, ஒரு லேடி வந்து ஒரு பாத்ரூமில் துணி அவுத்து வச்சுட்டா அதை இது பண்ணி அது இறந்துடுது, அது தோசை இருக்குது. அந்த தோசை கழிக்கணுன்னா அந்த பல்லியை வச்சு அதுக்கு என்ன சாங்கியம் பண்ணமோ அதை பண்ணி அதை கழிப்பாங்க.
அப்படின்னா அது என்ன ஆகும்? பள்ளி தோஷம் என்ன என்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும்?
அவங்களுக்கு எங்கே போனாலும் தடங்கள் வரும், வேறு வேறு பிரச்சனை வரும்.
ம்.
சும்மா போயிருக்கிற நேரத்தில் வண்டியில் போயின்னு இருக்க சொல்லவே எதனா யாரோ ஒரு பிரச்சனை தன்னால் அறியாத வரும், வேறு வேறு கதை பிரச்சனைங்க வரும்.
ஓகே, கண்டிப்பா. அடுத்து வேற என்ன தோஷங்கள் இருக்குமா? பள்ளி தோஷம்.
பள்ளி தோசம், சின்ன சின்ன பூச்சிங்க, இந்த பூரா, இந்த மாரி அதை அதான் அந்த அங்கே போயிட்டு எதனா ஒன்று இறந்துடுச்சுன்னா இந்த மாரி தோசைங்கள்லாம் இருக்குது.
ஆ. ஆ.
அதுக்கெல்லாம் நிவர்த்தனை பண்ணணும்.
ஓகே.
நம்ம அந்த மாரி புஷ்பவதி ஆகுறாங்க.
ஆ.
புஷ்பவதி ஆக சொல்ல அவங்களுக்கு ஒரு தோஷம் வரும், ஒரு மாதிரி இருக்கும், ஒரு கலை இருக்காது, வராது. அதனால அவங்க 5 வகை பூ வாங்கணும். 5 வகை பூவில் அவங்களுக்கு அந்த தோஷத்தை கழிக்கணும். ஒரு வெத்தலை எடுத்துட்டு அந்த வெத்தலையில கற்பூரம் எரிய வச்சு அந்த கற்பூரத்தில் அதை காட்டி அந்த முகத்தை ஃபுல்லாக ஏற்றி இறக்கி வெத்தலையை 4 இப்படி எடுத்து இப்படி குறுக்க போட்டுட்டு அவங்களுக்கு அந்த பூவால் துடைச்சிட்டு அந்த பாலை ஊற்றி அந்த தயிரில் மூஞ்ச கழுவிட்டா அவங்களுக்கு முகம் பிரகாசமாக இருக்கும்.
ஓ! ம், ம்.
அந்த பிரகாசம் கொடுத்துரும் அவங்களுக்கு.
Okay, okay. அடுத்து ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. அடுத்து ஆமாமா.
உண்மைமா, இது எல்லாமே உண்மை, நடந்தது உண்மை.
வேற என்ன தோஷம்? ஆ, ஆ.
இப்போ நான் ஒரு ஸ்டூல் போட்டு அம்மாவுக்கு பூஜை பண்ணுறேன், பூ போடுறேம்மா, நான் அது மேலே ஏற முடியலம்மா எனக்குன்னு நான் நினைப்பேன். அந்த அம்மா கிட்ட சொல்கிற மாதிரி சொல்லுவேன். இல்லை நீ கீழே ஒரு ஸ்டூல் போட்டு அது மேலே வச்சு கீழே ஏறி எனக்கு பூ போடுன்னு உத்தரவு கொடுப்பாங்க.
அம்மனே உத்தரவு குடுப்பாங்க.
எங்கன்னா போனோன்னா ஒரு கழுப்பு எடுக்கணும்னா அவங்களுக்கு சரியில்லை, கை கால் வீக்கம் இருக்குது, அவங்களுக்கு சொர்க்கா வச்சு பூஜை பண்ணி அதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த பரிகாரம் நான் பண்ணிடுவேன்.
ம்ஹ்ம். ம்.
இது பாத்ரூம் போகிற இடத்துல அவங்களுக்கு ஒரு மாதிரி வலி இருக்க முடியல, ஹாஸ்பிட்டலில் நல்லா இருக்குது, எல்லாம் நல்லா இருக்குது, நார்மலாக இருக்குது, நீங்கள் வரீங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன சாங்கியமோ அதுக்கு என்ன சாங்கியமோ பண்ணுவோம்.
ம். கண்டிப்பா.
அதேமாரி குடும்பத்தில் பிரச்சனை ஒன்றுன்னா காளி இது போட்டு அதுக்கு பூஜை பண்ணணுமோ பூஜை பண்ணுவோம்.
ம். அம்மன் பூஜையெல்லாம் பண்றீங்க. அம்மன நீங்க நேர்ல பார்த்துருக்கீங்களா?
நேரில் என்கிட்டயே வருவாம்மா.
ம்.
இப்போ உடம்பு சரியில்லாத ஹார்ட் ஒருத்தர் ப்ராப்ளம், அவங்க ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டாங்க.
ம்.
அவங்க நான் போய் அவங்க என்ன மாரியே போய் உனக்கு ஒன்றும் இல்லைப்பா, சரியாயிடும், நீங்கள் வந்துருங்க, நீங்கள் வந்துடுவீங்கன்னு எதுவுமே கவலைப்படாதீங்க வாங்க சொல்லி அம்மா போய் உத்தரவு கொடுப்பா.
ம், ம். ம்.
அது நானே போகிற மாரி தான் அங்கே இருக்கும். நான் வந்தேன், நீங்கள் வந்தீங்கம்மா, நீங்கள் வந்தீங்கம்மான்னு.
ஓ!
அம்மா அந்த திருவிழாவில் வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு சுழல் ஒன்று வரும். அந்த சுழல் என்னமோ சொல்லுவாங்க, அது அந்த சுற்றி அந்த முனைக்கு போயிட்டு இந்த முனையில் வந்துடுவாங்க.
ம். ஓ!
இந்த கலர் புடவை, இந்த பச்சை கலர்னா அந்த பச்சை கலர் தான் அன்னைக்கு கட்டணும், இந்த கலர் புடவைனா அந்த கலர் புடவை தான் அந்த அம்மா தேர் வீதி விழாக்கு அதை கட்டி அந்த மாரி காட்டுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த அம்மா நிறைய காட்சிங்க காட்டியிருக்கிறாங்க, எவ்வளோ அற்புதங்க செஞ்சிருக்கிறாங்க அம்மா.
ம். ம். இங்க நிறைய இந்த பேய் பிடிச்சவங்கலாம் வர்றதெல்லாம் இருக்கும்ல.
ஆமாம்மா, பேய் பிடிச்சி இவங்க வந்து ரொம்ப பேய் பிடிச்சிங்க வந்து ஒரு மாதிரி பண்ணிக்கின்னு வருவாங்க.
அவங்க மாரிலாம் வராங்களா? ம். ம்.
அது ரொம்ப 4 5 அவங்க மேலே இருப்பாங்க.
ம்.
ஒரு 2 1 இருக்கிறவங்களுக்கு தெரியாது. ஏன்னா ஒரு லேடி இப்போ பிடிச்சிட்டு இருந்தா ஒரு ஜென்ஸை வந்து லேடிஸ் பிடிச்சிருந்த ஜென்ஸ் பிடிச்சிருந்தா லேடிஸ் கூட இருப்பாங்க.
ம். ம்.
ஒரு லேடிஸ்க்கு ஜென்ஸை பிடிச்சிருந்தா ஒரு லேடிஸ் இருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்கும் கூட.
ம்.
அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்னா அவங்கள உட்கார வச்சு அதுக்கு என்ன சாங்கியம் பண்ண, அவங்க வந்து தொட விட மாட்டாங்க. என் மேலே தொடாத, என் மேலே கையை வைக்காதீங்கன்னுவாங்க.
ம்.
ஏங்கம்மா அப்படி சொல்கிறீங்க? இல்லை இல்லை, என் மேலே கை வைக்காதீங்க, எனக்கு ஒன்றும் பிடிக்கல, இதெல்லாம் தேவையில்லை, தேவையில்லாத வேலையெல்லாம் எனக்கு பண்ணுறீங்க. அவங்க கூட்டின்னு வந்தாங்கப்பா உடம்பு சரியில்லைன்னு பழம் வைக்காதீங்கம்மா நானும். அப்புறம் அவங்களுக்கு என்ன வர வச்சு அம்மா கிட்ட உத்தரவு வாங்கி வர வச்சு அவங்க மேலே வந்து எல்லாத்தையும் சொல்லும்.
ம்.
இந்தமாரி நான் இங்கே இருந்தேன், இந்தமாரி இறந்துட்டேன், இவனை காதலிச்சேன், நான் வேற கல்யாணம் பண்ணாங்க, நான் இறந்துட்டேன், இவன் மேலே ஆசை இருந்தது, நான் வந்துட்டேன் நான் சொல்லுவாங்க.
கண்டிப்பா. இங்க வந்து திருமணத்துக்கு சொன்னீங்க, குழந்தை பாக்கியத்துக்கு சொன்னீங்க. இப்ப வேலை கிடைக்கல, நிறைய பேர் வேலை தேடிக்கிட்டு இருப்பாங்க.
நிறைய பேர் வேலை கிடைக்காதவங்களுக்கு
அவங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் சொல்லுவீங்கம்மா?
அவங்களுக்கு இது பூஜை பண்ணுவோம்மா.
ம்.
உட்கார வச்சு அவங்களுக்கு சின்ன ஒரு பூஜை மாரி, ஒரு கணபதி ஹோமம், லக்ஷ்மி வரவறுப்பு, அந்த பூஜை மாரி அவங்களுக்கு பண்ணுவேன். இந்த படிப்பு அறிவிக்கு இந்த கணபதி ஹோமம் இதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு வச்சு சின்னதாக ஒரு இது மாரி போட்டு பூஜை பண்ணிட்டு அவங்க வேலை தேடி போகிறாங்கல்ல, அந்த இதை எடுத்து வந்து அம்மா கிட்ட வச்சு அதுக்கு என்ன பூஜை பண்ணணுமோ பண்ணி அவங்களுக்கு அந்த பரிகாரம் நிவர்த்தனை ஆகிடும், வேலை கிடைச்சிடும்.
ம்.
வந்து அம்மாவுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவாங்க.
ஓகே. இப்போ நீங்க தோஷம் பத்தி நம்ம நிறைய பேசியிருந்தோம். அதுல பாத்தீங்கன்னா பல்லி தோஷம் சொன்னீங்க, நிறைய பூச்சிகள் சொன்னீங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நாக தோஷம் தெரியும், செவ்வாய் தோஷம் தெரியும். அதை தாண்டி வேற என்ன தோஷம் இருக்குமா? கால சர்ப்ப தோஷம் அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க.
ஆமாம்.
வேற என்ன தோஷங்கள்லாம் இருக்குமா?
வேற அவங்கவுங்களுக்கு என்ன, அந்த குழந்தை பிறக்கிறப்போ நேரம் சரியில்லாத பிறந்துட்டாங்கன்னா அது ஒரு தோஷம் இருக்குது, தோஷம் இருக்குது.
அதுவும் தோஷமா?
குழந்தை பிறந்துட்டாங்களா, பிறக்கிறப்போ அவங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா அந்த குழந்தை பிறக்கிறப்போ ராவு காலமோ ஒரு யமகண்டமோ அந்த மாதிரி பிறந்துட்டா கூட அதுக்கு ஒரு தோஷம் இருக்குது.
ம்.
அதுக்கு சில பிரச்சனைங்க வரும். அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு அதுக்கு ஒரு தோஷம் இருக்குது.
ம்.
அவங்க அந்த பொருளை எடுக்கிறதுக்கு கூட உங்களுக்கு தெரியாது. இது உண்மையாக நடந்தது.
ம். ம்.
அந்த பொருளை நீங்கள் வச்சிட்டிங்கன்னா எடுத்து நீங்கள் மறந்துடுவீங்க, அந்த பொருளை அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆ.
நீங்கள் மரண 2 நாள் பொறுத்து அதை கேட்பீங்க. ஏன்னா அந்த அமாவாசையில் பிறந்தவங்களுக்கு அது, பௌர்ணமி பிறந்தவங்களுக்கு அது ஒரு தோஷம். அந்த மாரி அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு தோஷம் இருக்குது. அதுக்கு என்ன நிவர்த்தனை பண்ணோமா அதை பூஜை பண்ணிட்டு புனஸ்காரம் என்ன பண்ணோமோ அதை பண்ணி நிச்சயமாக நிவர்த்தனை ஆயிடும்.
கண்டிப்பா. ஒருத்தவங்க வந்து ரொம்ப வறுமையில இருக்காங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க, கொஞ்சமாவது ஒரு செல்வ செழிப்போட வாழணும்னு ஆசைப்படுவாங்க.
ஆசைப்படுவாங்க.
ஆமா, அவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நீங்க சொல்லுவீங்கம்மா?
அதுக்கு லக்ஷ்மி பூஜை பண்ணோமா, லக்ஷ்மி பூஜை பண்ணோம்.
ஆ.
ஒரு கமார் வெத்தலை வாங்கணும். கமார் வெத்தலை வாங்கி கையை எடுத்து வச்சு அதுக்கு மஞ்சள் அம்மாவுக்கு பொண்ணு கோமியம் இருக்குல்ல, அந்த கோமியம் எடுத்து வந்து அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை போட்டு 2 கையை கழுவி பூஜை பண்ணி அரிசி பச்சை அரிசி இருக்குல்ல அதை வச்சு அதெல்லாம் கழுவி அதுக்கு தண்ணி அந்த கையில் அந்த கழுவி அந்த ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டோமா அதுக்கு பழங்களெல்லாம் இதுக்கு என்ன பூவெல்லாம் போட்டு எப்படி சாங்கியம் பண்ணுறாங்களோ அந்த மாரி சாங்கியம் பண்ணோமா அது லக்ஷ்மி வரவேற்பு அது அவங்களுக்கு வந்துடும்.
ம்.
வீட்லேயும் அவங்களுக்கு லக்ஷ்மி பூஜையெல்லாம் பண்ண சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி சொல்லி ஒரு லவங்கமோ ஏலக்காவோ கொஞ்சம் எலுமிச்சை பழமோ கொஞ்சம் பூங்களும் என்ன வாசனையான பூங்க அதை வச்சு நம்ம பூஜை பண்ணோமா லக்ஷ்மி தானாகவே வந்துடும்.
ம். கண்டிப்பா.
வீட்டில் சாம்பிராணி புகை கொடுக்கும்.
ம் ம்
வீட்டில் சாம்பிராணி புகை கொடுக்கும்.
போடணும்.
கொடுத்துட்டாலும் நல்லது, எந்த கெட்ட இது எல்லாமே போயிடும்.
நல்லது. இப்போ இதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கேரளா மாநில அமைச்சர் வந்து ஆமா.
ஆமாம்மா, எனக்கு முன்ன அவங்க இருந்தாங்கம்மா. அவங்க பூஜை பண்ணின்னு வந்தாங்க.
ஆ.
அவங்க கேரளா முன்னாள் அமைச்சர் அவங்க. அந்த அம்மா ஜோதி வெங்கடாச்சலம் அந்த அம்மா. அந்த அம்மா வந்து கேரளாலேருந்து கூட அந்த அம்மாவை, இந்த அம்மாவை அந்த இதுவில் வந்து செதுக்கலை, சிப்பியில் செதுக்கி அம்மாவுக்கு ஒன்று ஒன்று சொல்லி சொல்லி செதுக்கி எடுத்துன்னு வந்து அங்கேருந்து எடுத்துன்னு வந்து இந்த அம்மா புத்தாத்தான் இருந்தாங்க.
ம் ம்.
எங்கள் அம்மா புத்தாத்தான் இருந்தாங்க. பிள்ளையார் வண்டி இருந்தார். அம்மா புத்தா இருக்க சொல்ல இங்கே ஒரு கோவில் இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துன்னு வந்து இங்கே அந்த அம்மாவை வச்சாங்க. வச்சிருக்க சொல்ல இந்த ஊர் மக்களுங்க என்ன பண்ணாங்க, மேலே ஒரு அம்மா இருக்கிறாங்க, கீழே ஒரு அம்மா வைக்கணும்னு சொன்னாங்க. கீழே ஒரு அம்மா வச்சாங்க, ஒரு நாகத்தம்மாவை கீழே வச்சாங்க.
ம் ம்.
கீழே வச்ச உடனே இந்த அம்மா போய் அவங்க கிட்ட பூஜை பண்றதெல்லாம் அவளுக்கு பண்றாங்கம்மா பூஜை. அப்ப எனக்கு இந்த பூஜை வரலையே, என்ன எங்க இருந்து எடுத்துன்னு வந்து இங்க வச்சு எனக்கு பூஜை பண்ற எல்லாம் பண்ணியிருக்கு, எனக்கு எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி தானே எடுத்து வந்த, நீ இப்போ வந்து அதை பண்றியேன்னு சொல்லிட்டு கேட்டு அந்த சிலையை அவளை அகற்று, அந்த எடை அவளை சொல்லி சொல்லி இந்த அம்மா போய் ஜோதி வெங்கடாச்சலம் அந்த அம்மா கிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, வந்து இங்கே இந்த சிலையை எடுத்துருவாங்கம்மான்னு சொல்லிட்டு இந்த சிலையை எடுத்து நம்ம கிணறு இருக்கும் அந்த சைடெல்லாம், அப்போ கிணறுங்க, அந்த கிணத்துல போட்டுட்டாங்க.
ஓகே. ஆ. ம்.
அது போட்ட உடனே அந்த தண்ணி வர வழியில தண்ணி அடைச்சிக்கினவோ தூர் வார சொல்ல இருக்க சொல்ல அம்மா இருக்கிறாங்கன்னா உடனே அதை எடுத்துன்னு வந்தோமோ வேப்பேரியாண்ட இருக்குதுமா ஒரு நாகத்தம்மன் கோயில், அங்கே வச்சு அதை பூஜை பண்ணி அதுக்கு வராங்க.
ம். ம். ஓகே.
இங்கே இருக்கிற அம்மா தான், நான் ஒண்டித்தான் இருப்பேன், நான் ஒண்டித்தான் செய்வேன்னு, இதுதாம்மா உண்மை, நான் ஒண்டித்தான் இருப்பேன், என்னை ஒண்டி வேற எந்த சிலையும் வைக்க அவ விடவே மாட்டான்.
ம் ம். இப்போ அவங்களுக்கு அப்புறமா நீங்க இந்த கோவில் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா?
பண்ணின்னு இருக்கிறேம்மா.
ஓகே. நீங்க என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் இந்த கோவில்ல கொண்டுட்டு வந்தீங்கம்மா?
நிறைய மாற்றங்கள் இருக்குதும்மா.
என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வந்தீங்க?
அவங்களுக்கு இது ஒரு முத வந்து அவங்களுக்கு எங்களுக்கு தெரியாத இந்த ஊரில் இருக்கிறவங்க இந்த கருவாட்டு குழம்பு, இந்த பூஜை, இந்த கவுச்சி எல்லாம் கொஞ்சம் உள்ளே வச்சுருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்காது.
அம்மாவுக்கு. ம்.
அம்மாவுக்கு வந்து இந்த காரக்குழம்பு வச்சு, இந்த களி வச்சு இதை பூஜை பண்ணி அவங்களுக்கு பொங்கல் இது எத்தனை வகை ஸ்வீட்டாக இருந்துக்குது அதை வச்சு பூஜை பண்ணால் அம்மா ஏற்றுக்குவாங்க. அவங்களுக்கு என்னென்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விடாத்தி பண்ணுறப்போ அவங்களுக்கு வெள்ளையில் அந்த அம்மா புடவை கட்டி அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சால் கரெக்டாக அந்த பொங்கலில் நெய்யை ஊற்றி அந்த அம்மாவை பார்க்குற மாதிரி அந்த அம்மா முகம் பார்த்தோமா, நம்ம அந்த செஞ்சோமா, அம்மா அதை ஏற்றுக்குவாங்க.
இந்த தமிழ் மாசத்திலேயே பாத்தீங்கன்னா அந்த சித்திரையில இருந்து ஆரம்பிச்சு மாசி பங்குனி வரைக்குமே பாத்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப விசேஷமான மாசம்தான். ஆனா அந்த ஆடி மாசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே அம்மனுக்கு ரொம்ப விசேஷமா இருக்குல்ல.
சந்தோஷமா இருப்பா அம்மா.
என்ன காரணம், ஏன் ஆடி மாசத்தை அம்மா தேர்ந்தெடுத்தாங்கம்மா?
அம்மா ஆடி மாசம்லாம் 7 அம்மா, 7 அம்மா, அம்மா மொதல் மாதா லாஸ்ட்டு, அம்மா மாதா லாஸ்ட்டு.
ம்.
இவங்க 7 பேர் அக்கா தங்கச்சிங்க.
ம்.
7 பேர் அக்கா தங்கச்சிங்க. இந்த ஆடி மாசத்துல இந்த கூழ் ஊற்றி அந்த கூழை குடிக்கிறதுக்கு அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ம்.
அந்த சந்தோஷத்துல அவங்களுக்கு ரொம்ப விசேஷம் அந்த நாள்ல.
இப்ப இங்க இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு வளைகாப்புலாம் இங்க நடக்குமா? இங்க அதெல்லாம் நடந்துச்சு.
வளைகாப்பெல்லாம் நடக்கும்மா.
ம்.
அது வளைகாப்பு எல்லாம் பண்ணுவோம். அதுக்கு என்ன ஜடை கிடையெல்லாம் வச்சு என்ன பண்ண பூஜை பண்ணணுமோ அது பூஜை பண்ணுவோம்.
எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பா பதில் சொன்னீங்கம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.